திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 202, தக்ஷகாண்டம், வள்ளியம்மை திருமணப்படலம், பகுதி 8. வேடுவராக எழுந்தருளிய முருகப்பெருமான் வள்ளியம்மையாரிடம் பேசுகின்றார். வள்ளியம்மையாரின் நலத்தை பாராட்டி வள்ளியம்மையாரின் திருவாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அவைகளை விரும்பி உரையாடுகின்றார் முருகப்பெருமான். வள்ளி நாயகியாரை பார்த்து கூறுகின்றார், நீண்ட கரிய கூந்தலை உடைய பெண்ணே, எனக்கு புத்தி தளர்ச்சியுறுகின்றது, உனது பெயரையாவது சொல். உன் பெயரை சொல்லவில்லை என்றால் உன் ஊரின் பெயரையாவது சொல். உன் ஊர் பெயரையும் சொல்லக்கூடாது என்றால் உன்னுடைய ஊருக்குச் செல்லும் வழியையாவது சொல் என்று கேட்கின்றார். 72வது திருப்பாடல். அடுத்த திருப்பாடல். மொழியொன்று புகலாயாயின் முறுவலும் புரியாயாயின் விழியொன்று நோக்காயாயின் விரகமிக்கு உழல்வேன் உய்யும் வழியொன்று காட்டாயாயின் மனமும் சற்று உருகாயாயின் பழி ஒன்று நின்பால் சூழும் பராமுகம் தவிர்தி என்றான். முருகப்பெருமான் வள்ளியம்மையாரிடம் கேட்கின்றார், பெண்ணே, ஏதாவது ஒரு வார்த்தையாவது பேசு. சரி, ஒரு வார்த்தையும் பேசாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு சிறு புன்முறுவலாவது செய். அதனையும் செய்ய மாட்டேன் என்கின்றார். இருக்கட்டும், ஒரு தரம் உன் கண்ணால் கடைக்கண் பார்வையால் அனுக்கிரகத்தைச் செய். அப்படி ஒரு சிறிதாயினும் கடைக்கண்ணால் அனுக்கிரகம் செய்யாவிட்டால் நான் விரகத்தினால் உழல்வேன். எனவே என் உயிர் உய்யும் வழி ஒன்றையாவது நீ காட்டு. அதுவும் நீ செய்யவில்லை என்றால் மனத்தை ஒரு சிறிது என் நிலை நோக்கி உருகும்படி செய். என் நிலையை பார்த்து உன் மனமும் உருகவில்லையா? அப்படி உருகாவிட்டாலும் இதில் ஏதாவது ஒன்றையாவது செய். ஒன்றும் செய்யாவிட்டால் உனக்கு கொலைப்பழி வந்தே தீரும். ஆதலினால் உனக்கு கொலைப்பழி வாராம் இருக்க வேண்டும் என்றால் என்னிடம் பாராமுகமாயிருக்கின்றாயே, அப்படி இருக்காதே என்று வேடர் பெருமான் கூறுகின்றார். கொல்லனது உலைக்களத்தில் எதிர்ப்பட்ட மெழுகு போல வள்ளி நாயகியை எதிர்பட்டு உருகி ஒருத்திபால் காதலாகிய வலையில் அகப்படுகின்ற ஒருவனைப் போன்று வருத்தமுற்றார். அப்படி காதல் வலையில் அகப்படுகின்ற ஒருவனைப் போன்று வருத்தமுற்றார் என்று சொல்ல, உண்மையில் பெருமானுக்கு வருத்தம் முதலான இவைகளெல்லாம் இல்லை, வருத்தப்படுகின்றவர் போன்று அங்கே நடித்து காட்டுகின்றார் என்பது இதன் பொருள். நிர்விகாரியாகிய ஆறுமுகக் கடவுளின் திருவிளையாடல் இது. பெருமானின் ஸ்வரூபம் இருந்தபடியே இருக்க அவரது சக்தி திருவிளையாடலை புரியும்.
தொழில் புரியும். அதே போன்று இங்கே முருகப்பெருமானின் ஸ்வரூபம் இருந்தபடியே இருக்க சக்தியின் தொழிலாக இத்திருவிளையாடல்களை முருகப்பெருமான் செய்கின்றார். ஆன்மாவின் இயல்புகளாகிய இச்சை, ஞானம், கிரியை இவைகளில் அன்பின் மூலமாகிய இச்சையை ஆன்மாக்கள் பால் விருத்தி செய்யும் முகமாக ஆறுமுகப் பெருமானின் திருவிளையாடல்கள் நிகழ்கின்றன. ஆகாயத்தில் உள்ள சந்திரன் அசையாது இருந்தாலும் கூட அந்த சந்திரனின் பிம்பம் கலங்கல் நீரில் தோன்றினால் அந்த நீர் அசையும் பொழுது சந்திரன் அசைவது போல இருக்கும். அதுபோன்று அகண்ட பரிபூரண சச்சிதானந்த ஸ்வரூபராகிய சுப்பிரமணிய பெருமான் இயற்கையாகவே விகாரமற்றவர், நிர்விகாரி இருந்தும் வள்ளியம்மையார் முற்செய்த தவத்திற்கு ஏற்ற பயனை நுகர்வித்தற் பொருட்டு மற்றும் அதன் வாயிலாக உலகத்தில் களவு ஒழுக்கம் நிகழ்வித்தல் பொருட்டும் தாம் அருளினால் கொண்ட அந்த வேட்டுவ திருவடிவத்திற்கு ஏற்ப முருகப்பெருமான் இவ்வாறு திருவிளையாடல் புரிந்து அருளுகின்றார். தாம் ஆசைப்படுவது போல திருமகளின் குமாரியும் கன்னிகையுமான வள்ளி நாயகியின் முன்னிலையில் அழகிய நெடிய காளையாகிய குமாரக்கடவுள் நின்று இச்சையாகிய மோகத்தின் மிகுதியை வெளிப்படுத்தி இவற்றையெல்லாம் கூறும் பொழுது ஒப்பற்ற பெருமை படைத்த வள்ளி நாயகியாரின் தந்தையாகிய நம்பிராஜன் வேட்டுவர்கள் புடைசூழ கொம்பு வாத்தியங்கள் ஒலிக்க முள்பன்றிகளோடு கரடிகளும் யானைகளும் ஓட்டமெடுக்க விரைவாக தன் புதல்வியான வள்ளிநாயகி அம்மையார் இருக்கும் இடத்திற்கு வருகின்றார் நம்பிராஜன். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகும் அந்த சமயத்தில் சுற்றம் என்னும் தொல் பசுக்குழாங்கள் பற்றி அழைத்தலை போன்று நம்பிராஜர் அங்கே வருகின்றார். வேடுவர் தலைவராகிய நம்பிராஜர் வள்ளி அம்மையார் இருக்கும் இடம் நோக்கி மிக விரைவாக வருகின்ற அந்த நிலையில் வேடுவர் திருவுருவம் கொண்டிருந்த சுப்பிரமணிய பெருமான் ஒரு வேங்கை மரம் ஆகி நிற்கின்றார். அந்த வேங்கை மரம் வேதங்கள் அந்த வேங்கை மரத்தின் வேராக இருக்க உயர்ந்த சைவ நூல்களாகிய சிவாகமங்கள் அவ்வேங்கை மரத்தின் மேலான நடுப்பகுதியாக இருக்க பல கலைகள் அனைத்து கிளைகளாக கொம்புகளாக இருக்க சுப்பிரமணிய பெருமான் வேங்கை மரம் வடிவம் கொண்டு தோன்றியருளினார். வேதத்திற்கு தமிழில் மறை என்று பெயர். ஏனென்றால் இந்த வேதமானது தன்னை ஓதுவதற்கு அதிகாரிகள் அல்லாதவர்களுக்கு மறைக்கப்படுவது. தகுதி வாய்ந்த பக்குவ ஆன்மாக்களுக்கே வேதங்கள் உபதேசிக்கப்படுவது, அபக்குவிகளுக்கு மறைக்கப்படுவது, அதனால் அதற்கு மறை என்று பெயர். அந்த மறைகள் வேதங்கள் அவ்வேங்கை மரத்துக்கு அடி வேர்பகுதி. சிவாகமங்கள் 28 இவை வேங்கை மரத்திற்கு நடுப்பகுதியாக ஆதாரமாக. இனி பல்கலை வேத சிவாகமங்களுக்கு அனுகூல சாஸ்திரங்களாகிய புராணங்கள், ஸ்மிருதிகள், உபாங்கங்கள் முதலான நூல்கள் இவைகளெல்லாம் கவடுகளாக கிளைகளாக அமைகின்றன. சுப்பிரமணிய பெருமான் இத்தகையதொரு வேங்கை மரத்தை எடுத்து நிற்கின்றார் என்றால் வேதங்களெல்லாம் சுப்பிரமணிய பெருமானுக்கு திருமேனி என்பது இங்கே பெறப்படுகின்றது. நம்பிராஜன் மிக விரைவாக அந்த இடத்திற்கு வந்து சேருகின்றார். தங்கள் பெண்ணாகிய வள்ளி நாயகியாரை கண்டு வள்ளியம்மைக்கு நல்ல வள்ளிக்கிழங்கும் தினைமாவும் தேனும் காட்டுப்பசுவின் பாலும் இன்னும் பிற உணவு வகைகளும் கொடுத்து மகிழ்கின்றான் நம்பிராஜன். இந்த உணவுப் பொருட்களையெல்லாம் கொடுத்த பின் அங்கே திடீரென்று நிற்கின்ற புதியதாக நிற்கின்ற வேங்கை மரத்தை பார்க்கின்றார் நம்பிராஜன். நம்பி அரசருக்கு பக்கத்திலே இருக்கின்ற மற்றைய வேடுவர்கள், கொல்லும் தொழிலில் வல்ல வேடுவர்கள், வேங்கை மரம் புதியதாக நிற்கின்றதே என்று அந்த நிலைமையை பார்த்து ஆச்சரியம் அடைந்தார்கள். இந்த இடத்தில் இதற்கு முன்பு வேங்கை மரமே இல்லையே, இப்பொழுது திடீரென்று தோன்றி இருக்கின்றதே. எனவே இவ்வாறு திடீரென்று தோன்றியிருப்பது உத்பாதம், அதனால் நமக்கு எல்லாம் கேடு வருவது நிச்சயம் என்று கூறி அக்னி போன்று கோபம் கொண்டனர் வேடுவர்கள். வேங்கை மரம் அவ்வளவு அடர்த்தியாக இருக்கின்றது. இருளை ஓட்டுகின்ற கிரணங்களை தன்னுள் நுழைய முடியாதபடி அடர்த்தியாக இருக்கின்றது. மிகப்பெரிய நிழலை செய்கின்ற இந்த வேங்கை மரத்தை இப்பொழுதே முறித்து விடுங்கள் என்று சில வேடுவர்கள் சொல்கின்றார்கள். வேரோடு விழும்படி மண்ணை பறித்து விடுங்கள் என்று சிலர் சொல்கின்றார்கள். பருத்த அடிப்பாகத்தை கோடரியினால் தகர்த்து விடுங்கள் என்று சில வேடுவர்கள் சொல்கின்றார்கள். சிறிதும் தாமதிக்காதீர்கள் என்று சொல்கின்றார்கள் வேடுவர்கள். இவ்வாறு சொல்கின்ற வேடுவர்கள் கோபத்தோடு சொல்கின்றார்களே, அவர்கள் அனைவரையும் நம்பி அரசர் தடுக்கின்றார். இப்பொழுது வள்ளி நாயகியாரின் திருமுகத்தை பார்த்து நம்பி அரசர் கேட்கின்றார், நரிய மலர்களை உடைய புதுமையாகிய இந்த வேங்கை மரம் இங்கே திடீரென்று வந்து நிற்கின்றது. இந்த திணைப்புனத்தில் இது எப்படி வந்தது என்ற உண்மை வரலாற்றை மகளே நீ சொல் என்று நம்பியரசர் வள்ளியம்மையை நோக்கி கேட்கின்றார்.
வள்ளிநாயகி அம்மையாரும் பயம் கொண்டு, பிதாவே, இந்த வேங்கை மரம் இங்கே எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாது. மாயாஜாலம் போல இந்த மரம் தோன்றி நிற்கின்றது. முதல் நாள் இல்லாத ஒன்று புதிதாய் தோன்றியது என்று மனத்திலே நடுக்கமுற்று சிந்தனையில் ஆழ்ந்திருந்தேன். இவ்விடத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சி இதுதான் என்று வள்ளியம்மையார் கூறுகின்றார். வள்ளி பெருமாட்டி உண்மையை கூறாமல் உண்மையை மறைத்து எப்படி வந்தது என்று எனக்கு தெரியாது என்று கூறுகின்றாரே, அது வள்ளியம்மையார் தம் தலைவராகிய சுப்பிரமணிய பெருமான் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவ்வாறு கூறினார். வள்ளி நாயகி அம்மையாரின் வார்த்தைகளை கேட்ட நம்பி அரசர், மகளே, அஞ்சாதே, பயப்படாதே. இந்த வேங்கை மரம், புதிய மலர்களை உடைய இந்த வேங்கை மரம் உனக்கு நல்ல துணையாக இந்த இடத்தில் வந்து தங்கியது. எனவே நன்றாக மகிழ்ச்சியாக இந்த இடத்தில் இருப்பாயாக என்று அபய வார்த்தையையும் வாழ்த்தையும் கூறி மலை அரசரான நம்பிராஜர் வேட்டுவர் கூட்டத்தோடு சென்று விடுகின்றார். தவத்தினால் கிடைத்த தனது தெய்வ மகளுக்கு இந்த வேங்கை மரம் திருவருளால் வந்தது என்று, துணையாக வந்தது என்று நம்பியரசர் கருதினார். எனவேதான் பயப்படாதே என்று வள்ளியம்மையாரிடம் சொல்லிவிட்டு செல்கின்றார். நம்பி அரசர் சென்றவுடன் வள்ளி நாயகியார் மிக்க அன்போடு அந்த வேங்கை மரத்திற்கு அருகிலே சென்று வேங்கை மரத்தின் வாசனை உள்ள மலர்கள் எடுத்து தன் குழலிலே கூந்தலிலே சூட்டிக் கொள்கின்றார். வேங்கை மரத்தின் அழகிய தழையினை பறித்து ஆடையாக இடுப்பிலே அணிந்து கொள்கின்றார். மலைவாழ் மக்கள் வேங்கை முதலிய மரங்களின் இலை தழையை ஆடையாக அணிவது மரபு. செம்பஞ்சு குழம்பு ஊட்டியதாய் ஒளிவிரிந்த சிறிய வள்ளியம்மையாரின் சிறிய அடிகள் திருவடிகள் அந்த வேங்கை மரத்திலே பொருந்த மலர் போன்ற தன்மையினை உடைய வளையல் அணிந்த வள்ளியம்மையின் கைகள் அவ்வேங்கை மரத்தை அணைந்து பற்றின. அந்த அழகிய வேங்கை மரம் பல பல ஆச்சரியங்களை வள்ளியம்மையாருக்கு காட்டி நின்றது. அந்த வேங்கை மரத்தை விட்டு பிரியவே வள்ளியம்மையாருக்கு மனது இல்லை. பச்சை மயில் என்று சொல்லும்படி அந்த மர நிழலில் ஆடல் செய்தாள் வள்ளியம்மை. அந்த மரத்தை தழுவி எழுகின்ற கொடி போல இருந்தாள். கிளியும் மயிலும் குயிலும் புறாவும் நாகணவாய் பறவைகளும் வண்டினங்களும் தத்தம் சேவல்களோடு கூடி நீங்கவும் மிக்க களிப்போடு அவை அங்கே இருந்தன. அவற்றை பார்த்து வள்ளியம்மை வருந்தினாள். நம்பி அரசர் அங்கே சென்றவுடன் வள்ளியம்மையாரின் நிலைமை இவ்வாறு இருக்க முருகப்பெருமான் இப்பொழுது வேங்கை மர வடிவில் நின்ற முருகப்பெருமான் அதனை விட்டுவிட்டு முன்பு எப்படி மானுட வடிவம் கொண்டு நின்று அருளினாரோ அதே போன்ற வடிவத்தை எடுத்துக்கொண்டு இப்பொழுது வள்ளியம்மையின் முன் வந்து தோன்றினார். தனக்கு எதிரே தோன்றிய சுப்பிரமணிய பெருமான் அளவற்ற மோகம் மிகுந்து இறங்குபவரைப் போல இருளை ஒத்த கூந்தலை உடைய வள்ளி நாயகியாருக்கு பக்கத்திலே சென்று ஆன்மாக்கள் உய்ய வேண்டும் என்று வைத்த நல்ல திருவருள் காரணமாக வள்ளி அம்மையாரிடம் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வள்ளி நாயகி அம்மையார் மீது மையல் செய்வது ஆன்மாக்களின் இச்சையை விருத்தி செய்வதற்காக. அப்படிப்பட்ட பெருமான் வள்ளியம்மையாரிடம் சென்று சொல்கின்றார், கோங்கின் அரும்பு போல வளரும் ஸ்தனங்களை உடைய குறவர் குலத்து பாவை போன்றவளே, இந்த இடத்தில் நான் உன்னை சரண் அடைந்தேன். தமியேனுக்கு உன்னுடைய இரண்டு மலரடிகள் அன்றி வேறு புகலிடம் எதுவும் இல்லை. எனவே உன்னை எப்பொழுதும் பிரியமாட்டேன் பிரியமாட்டேன் என்று சொல்கின்றார். நீங்கலன் நீங்கலன் நின்னை என்றுமே என்று சுப்பிரமணிய பெருமான் கூறியருளுகின்றார். உண்மையில் இறைவன் ஆன்மாக்களை விட்டு எப்பொழுதுமே நீங்குவது இல்லை அல்லவா? எங்கும் எவையும் எரியுறு நீர் போல் ஏகம் தங்கும் அவன்தானே தனி என்பது ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய திருவருட்பயன் 8வது குறள். பெருமான் அடியார்களுக்கு அறிவதற்கு எளியனாகவும் மற்றையவர்கள் அறிவதற்கு அரியனாகவும் இருக்கும் அவன் எல்லா உலகிலும் அவ்வுலகங்களில் உள்ள ஜடம் சித்து ஆகிய எல்லாவற்றிலும் எப்பொழுதும் கலந்து இருப்பான், நீங்காமல் இருப்பான். எப்படி என்றால் வெந்நீரில் பொருந்தியிருக்கும் வெப்பம் போல. அப்படி கலந்து நின்றாலும் அவன் கலப்படமில்லாது தன் தன்மையில் மாறாது அப்பொருட்களின் வேறாகவும் நிற்பன். அடியவர்களுக்கு எளியனாகவும் அல்லாதவர்களுக்கு அரியனாகவும் விளங்கும் சிவபெருமான் எல்லா உலகோடும் எல்லா உயிரோடும் இரண்டர அத்வைதமாய் கலந்து நின்றாலும் தன்னுடைய இருப்பை சிறிதும் வெளிப்படுத்தாது அந்த உலகாகவே அந்த உயிராகவே நீரில் கலந்திருக்கும் வெப்பம் போல நிற்பன். நீரில் கலந்திருக்கும் வெப்பம் தன்னை புலப்படுத்தாது அந்த நீராகவே நிற்கும். அது தன் தன்மையை அந்த வெப்பத்தை நீருக்கு கொடுக்குமே அன்றி நீரின் அழுக்கை குற்றத்தை இது பற்றாது, இந்த வெப்பம் பற்றாது. அதுபோல இறைவன் ஜடம் சித்து ஆகிய எல்லாவற்றிலும் கலந்து நின்றார் அவற்றின் தன்மையை பற்றமாட்டான், தன்னுடைய தன்மையில் மாறாது ஒரே நிலையில் இருப்பான். அதனால் இறைவனாரை புணர்ந்தும் புணர்கிலா புணர்க்கையானே என்றும் சேர்ந்தறியா கையன் என்றும் ஒட்டீர் என்றும் திருமுறைகள் கூறும். ஆனாய் என்பது அனைத்தும் அவ்வண்ணம் ஆகாமையை சாற்றியிடும் என சாஸ்திரங்கள் கூறும். தெய்வப்புலவர் திருவள்ளுவ தேவநாயனாரும் பற்றற்றான் என்று இறைவனாரை கூறுவது இந்த காரணத்தினால்தான். இறைவன் தன்னிடம் அன்பு இல்லாத மற்றவர்களுக்கு அவர்களோடு கலந்திருந்தாலும் மறைந்திருப்பான். தன்னையே நேசிக்கின்ற அடியார்களிடம் நன்கு வெளிப்பட்டு பிரகாசமாயிருப்பான். எப்பொழுதும் அன்பர்களின் அறிவை விட்டு நீங்காமல் முழுவதும் தாமே நிறைந்திருப்பார், நீங்காது நிலைத்திருப்பார். இறைவனாரது தலைமை குணங்களை உணர்ந்து அன்பினால் அடங்கிய மெய்த் தொண்டருக்கு எளிய பொருளாய் அவர்கள் அறிவை விட்டு அகலாது சிவஞான வடிவாய் நிற்பார். அரணார்க்கு அதித பொருள் காட்டி அதிப அடியார்க்கு எளிய பெருமாளே என்று திருப்புகழில் அருணகிரிநாதர் புகழ்கின்றார். இதை திரு ஞானசம்பந்த பெருமான் உம்மைச் சார்வது பாக்கியம் உடையவர் பண்பே என்று அருளுகின்றார். இறைவனார் ஆன்மாக்களை விட்டு என்றும் நீங்காமல் இருக்கின்றார் என்பதை ஆதிசங்கரரும் கூறுகின்றார். பெருமானே, அடைய முடியாத கோட்டையில் உறைவதில் விருப்பம் கொண்ட இறைவனே, ஆழம் காண முடியாத தன்மையை அகழியாகவும், திடமான மன உறுதியை மதிலாகவும், மேலான நற்குணங்களை மிக அரிய நட்புள்ள சேனை படைகளாகவும், உடலில் உள்ள உறுதியான பஞ்சேந்திரியங்களே வாசல்களாகவும், உயர்ந்த ஞானத்தை நிறைந்த பொருளாகவும் மற்றும் எல்லா பொருத்தமான அமைப்புகளும் கூடியதான் என் மனம் என் அறிவு என்ற கோட்டையில் நீ எப்போதும் வாசம் செய்து அருளுவாயாக என்று விண்ணப்பிக்கின்றார். வானநாடரும் அரியநாதனி என்னை இனிதாய் ஆண்டு கொண்டவா என்றும், மூவராலும் அறிவனா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவனா மலர்ச்சோதியான் என்றும், அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே என்றும், அளவு அறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியவன் என்ற மாணிக்க வாசகங்கள் இதனை எடுத்துரைக்கின்றன. எனவேதான் முருகப்பெருமான் பக்குவ ஆன்மாவாகிய வள்ளியம் பெருமாட்டியை ஆட்கொள்ள வந்த முருகப்பெருமான் வள்ளியம்மையாரை பார்த்து உன்னை எப்பொழுதும் நீங்க மாட்டேன் நீங்க மாட்டேன் என்று 2 முறை கூறி அருளுகின்றார். தொடர்ந்து வள்ளியம்மை திருமண படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.